கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் முதலாவது வசனம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை தாயின் கருவில் இருக்கும்போதே நம்மை அறிந்து வைத்திருப்பவர். அறிவது என்பதை விட ஆராய்ந்து அறிவது மேன்மையானது. நாம் எந்த சூழ்நிலையில் எப்படி செயல்படுவோம் என்பது கர்த்தருக்கு தெரியும். ஒரு நண்பரோடு பழகும்போது அவர்களை பற்றி முழுமையாக நாம் அறிந்திருக்கும்போது ஏதாவது கடினமான சூழ்நிலையில் நாம் அவர்களுக்கு உதவி செய்வோம் அல்லது ஆலோசனை கொடுப்போம். அப்படி ஒரு நண்பரை போல தான் நம்முடைய கடினமான சூழ்நிலைகளில் கர்த்தர் நமக்கு உதவ விரும்புகிறார். நான் உன்னை ஆராய்ந்து வைத்திருக்கிறேன், உன்னை பற்றி எனக்கு தெரியும், என்னை சார்ந்து கொள், உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார் கர்த்தர். இந்த உலகில் நம்மை முழுமையாக புரிந்து கொண்ட ஒரே நபர் ஆண்டவர் தான். அதனால் அவரை முழுமையாக பற்றிக்கொள்ளுங்க, நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்க. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்களை ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிற தகப்பன் நீங்க. எங்களுடைய கால்கள் சறுக்கும்போது உம்முடைய கிருபை எங்களை தாங்குகிறது. எங்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்த தேவன் நீங்க. எங்களுக்கு சம்பூர்ண ஆசீர்வாதங்களால் நிரப்புங்க. பிள்ளைகளுக்கு ஏற்ற நேரத்தில் திருமணங்கள் நடக்கவும் குழந்தை பாக்கியம் கொடுக்கவும் ஜெபிக்கிறோம். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார் என்ற வசனத்தின்படி எங்களுக்கு எதிராய் வரும் சாத்தானை நசுக்கி சமாதானத்தை தாங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் இல்லையா? கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.